சித்திரகுப்தரின் அருளை பெற ஒரு பொன்னான நாள்தான் சித்ரா பௌர்ணமி. தலையெழுத்தை மாற்றும் சக்தி படைத்தவர் சித்திரகுப்தர். கர்ம வினைகள் அகல சித்திரகுப்தர் வழிபாடு அவசியம். கோவில்களுக்கு சென்று தான தர்மங்கள் செய்து புனித நீராடி வர புண்ணியம் கிட்டும். உப்பு சேர்க்காத சாதத்தை தின்று விரதத்தை இருப்பார்கள். வீட்டு தெற்கு வாசலில் கோலமிட்டு கள்ளழகரை வரவேற்பார்கள். சூரியன் மறையும் நேரத்தில் உதிக்கும் சந்திரனுக்கு மாதம் தோறும் பௌர்ணமி வருகிறது என்றாலும் சித்ரா பௌர்ணமி மிக மிக விசேஷமானது. பார்வதி தேவி தன் கைகளால் வரைந்த சித்திரத்திலிருந்து பிறந்தவர்தான் சித்திரகுப்தர். திருவண்ணாமலையில் சித்திரகுப்தன் விசித்திரகுப்தனுக்கு தனி சந்நிதியே இருக்கிறது. முடிந்தால் சென்று தரிசித்து வாருங்கள். இல்லை என்றால் அருகில் இருக்கும் சிவாலயத்திற்கு சென்று வழிபட்டாலே சித்திரகுப்தரின் அருள் கிட்டும். முடியாதவர்கள் வீட்டிலேயே சித்திரகுப்தன் படி அளக்க என்று பூஜையறையில் ஓலைச்சுவடி ஒன்று எழுதி வைத்து ஜபிக்கலாம். காஞ்சிபுரத்தில் ராஜவீதியில் சித்திரகுப்தர் கோவில் இருக்கிறது. சித்திரை திருவிழாவை முன்னிட்டு இன்று எதிர் சேவைக்காக கள்ளழகர் அழகர் கோவிலிலிருந்து மதுரைக்கு செல்கிறார். 108 வைணவ திவ்ய தேசங்களில் அழகர் கோவிலும் ஒன்று. கள்ளழகர் வைகையாற்றில் இறங்கும் அந்த அரிய காட்சியை காண மதுரையின் மொத்த கண்களும் காத்து கொண்டிருக்கிறது. சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு தங்க பல்லக்கில் மேளங்கள் முழங்க அழகர் புறப்படுகிறார். அவருடன் 39 தள்ளுவண்டியும் உண்டியல்களும் மதுரைக்கு வருகிறது. பக்தர்களுக்கு காணிக்கை செலுத்த இது வசதியாக இருக்கும். அதிகாலை 3 மாவடியில் பக்தர்கள் கூடி அழகரை வரவேற்பார்கள். திங்கட்கிழமையன்று அதிகாலையில் 5:45 மணிக்கு தங்க வாகனத்தில் அமர்ந்து ஆண்டாள் சூடிக் கொடுத்த மாலையை சூடிக்கொண்டு கள்ளழகர் வைகையாற்றில் இறங்குவார். 13ஆம் தேதி தேனூர் மண்டபத்தில் சேஷ கருட வாகனத்தில் கள்ளழகர் எழுந்தருளி மண்டூக மகரிஷிக்கு சாப விமோச்சனம் கொடுப்பார். இரவு விடிய விடிய தசாவதார கோலங்களில் காட்சி தருவார். 14ஆம் தேதி பூப்பல்லக்கு விழா நடக்கும். தென் திருப்பதி என்று அழைக்கப்படும் அழகர் கோவிலிலிருந்து கள்ளழகர் இன்று புறப்படுகிறார். எதிர் சேவையின் போது கள்ளழகர் முன்பாக பல்வேறு இசைவாத்தியங்கள் முழங்க கைகளில் தீப்பந்தங்களை ஏந்தி கொண்டு கருப்பசாமி மற்றும் அனுமன் வேடமிட்டு கள்ளழகரை வரவேற்பார்கள். கோவிந்தா கோவிந்தா என்ற பக்தி கோஷத்துடன் தண்ணீர் பீச்சி கோலாகலமாக வரவேற்பார்கள். பெண்கள் கையில் சர்க்கரை தீபத்தை ஏந்தி கொண்டு வரவேற்பது வழக்கம். சித்ரா பௌர்ணமி நாளில் வைகையாற்றில் இறங்குவதற்காக அழகர் மலையில் இருந்து புறப்படுகிறார் கள்ளழகர். விண்ணை பிளக்கும் அதிர்வேட்டுகள் சத்தம் முழங்க மதுரை அவரை வரவேற்கும். காவல் தெய்வமான 18ஆம் படி கருப்பசாமியிடம் சென்று உத்தரவு பெற்றுவிட்டு கிளம்புகிறார் கள்ளழகர். அழகர் அணிந்த நகைகள் எண்ணப்பட்டு அந்த பட்டியலை 18ஆம் படி கருப்பசாமி முன்பு படித்து காட்டுவார்கள். கோவில் நகைகளை காவல் தெய்வமான கருப்பசாமியே பாதுகாத்து வருகிறார் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. கள்ளர் கொண்டை கொண்டையில் குத்தீட்டி, கையில் வலைதடி, இடுப்பில் ஜமதாடு என விதவிதமான ஆயுதங்களை அணிந்து கொண்டு மதுரைக்கு புறப்படுகிறார் கள்ளழகர். மதுரை நகர பக்தர்கள் உறங்காமல் அழகரின் வருகைக்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். பக்தர்களும் கள்ளழகர் போல் வேடமிட்டு, கருப்பண்ணசாமி வேடமிட்டு அழகரை மனம் குளிர வைப்பார்கள். தலைமை பட்டரின் கையில் எந்த வண்ண புடவை சிக்குகிறதோ அதுதான் அபிஷேகத்திற்கு பிறகு அழகருக்கு அணிவிப்பார்கள். எந்த வண்ண புடவை கட்டி ஆற்றில் இறங்குகிறாரோ அதற்கேற்பத்தான் அந்த வருடம் அமையும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. பச்சை பட்டு கட்டி வந்தால் நாடு செழிப்பாக இருக்கும். சிவப்பு பட்டு கட்டி வந்தால் போதிய விளைச்சல் இருக்காது. வெள்ளை கட்டி வந்தால் இடைப்பட்ட நிலையில் இருக்கும். மஞ்சள் பட்டு கட்டி வந்தால் மங்களகரமாக இருக்கும் என்பதுதான் நம்பிக்கை. இந்த செய்தியை அறிந்து கொள்வதற்காக மதுரை மக்கள் விரதமிருந்து காத்திருக்கிறார்கள். மதுரையில் கள்ளழகர் தங்கியிருக்கும் ஒரு வாரமும் வாராரு வாராரு கள்ளழகர் வாராரு என்ற பாடல்தான் எட்டு திக்கும் ஒலிக்கும். முடிந்தால் மதுரைக்கு சென்று கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபவத்தை பார்த்து அவரின் அருளாசி பெற்று வாருங்கள். நன்றி.